தீபாவளி தீபாவளின்னு தீபாவளி ஓடிடுச்சு.
ஆமா ரத்னம். ஆமா, இன்னும் என்ன தேனை காணோம்?
அவளுக்கு முன்னாடியே ஃபோன் அடிச்சிட்டேன், வந்துட்டு இருக்காளாம்.
ஓ அப்படியா, சரி சரி. ராஜா வரான் பாரு.
என்னடா எங்க கிளம்பிட்ட?
தீபாவளி வீட்டிலே இருக்க முடியுமா பெரியம்மா?
அதனால ஐயா வெளியில ஊர் சுத்தி கிளம்பிட்டீங்க.
ஆமாம் பெரியம்மா.
ஜீவா எங்கடா? அவளும் அவன் கூட வரா?
பின்ன அவளை விட்டுட்டு நான் போவேனா?
டேய் உங்க அம்மாவுக்கு தெரியுமாடா?
அதனால தான் பெரியம்மா உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மாட்ட சொல்லிடுங்க.
கடைசியில என்னைய கோத்து விட்டுட்டு போயிடுறாடா உங்க அம்மாட்ட.
நீங்கள் தான் சரியான ஆள் எங்கள் அம்மாவுக்கு. நீங்கள் சொன்னால் மட்டும்தான் அமைதியாகுது. நான்லாம் சொன்னால் திரும்பி திட்ட ஆரம்பிச்சிருது.
அவ சொல்றதும் சரிதானேடா, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வெளியில ஊர் சுத்தக்கூடாதுல்ல.
எங்கே நீங்கள் தான் பண்ணியே வைக்க மாட்டேங்கிறீங்களே. இப்படியே போயிட்டே இருங்க. ஒரு நாள் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு தான் வரப்போகிறேன்.
டேய் டேய், அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதடா, நாங்களே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்.
மக்களே கேட்குறாங்க, எப்போ தான் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு. நீங்களும் இந்தா வைக்கிறேன் அந்தா வைக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே தவிர கல்யாண ஏற்பாடெலாம் ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியலையே.
டேய் இப்போ தானடா தீபாவளி முடிஞ்சிருக்கு, அடுத்து அதுதான். என்ன இன்னும் ஒரு வாரத்தில் உனக்கு கல்யாணம் போதுமா?
ஒரு வாரமா? இப்படி தான் ஒரு வாரம் ஒரு வாரம்னு இழுத்துக்கிட்டே போறீங்க. 2 மாதம் ஆச்சு, இன்னும் கல்யாணம் நடந்த பாடில்லை.
சரி கொஞ்சம் பொறுமையா இருடா, பொண்ணு தான் உன் பக்கத்துலேயே தானே இருக்கா.
பக்கத்துலேயே தான் இருக்கா, ஆனால் பேச விட மாட்டிய, வெளியில் கூட்டிகிட்டு போக விட மாட்டிய. அப்புறம் என்ன பண்ண சொல்றிய?
சரி சரிடா, கொஞ்சம் பொறுமையா இரு.
சரி பெரியம்மா, நீங்கள் என்ன ஏதுன்னு பாருங்கள், நாங்கள் வெளியில் கிளம்புறோம்.
டேய் ராஜா, வரும்போது எங்களுக்கும் ஏதாவது சாப்பிட வாங்கிட்டு வரியாடா?
சரி பெரியம்மா, கடை இருந்துச்சுன்னா பார்த்து வாங்கிட்டு வரேன். ஆமாம், தேன் வரதா கேள்விப்பட்டேன், இன்னும் ஆளை காணா.
அவ ஆண்ட வேடா வந்துகிட்டே இருக்கா.
வந்து 2 நாள் நம்ம கூட தங்குவாள.
ஆஹா, அவ ஓவரா சீனை போடுறா. நான் எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன், ஆனா அவ கேட்கவே மாட்றா. வீட்டில் வேலை இருக்கான், அதனால உடனே கிளம்பிடுவாளாம்.
என்ன வேலை இருக்கா அம்மனிக்கு?
இதோ வருவாள்ல, நீயே கேளு.
வா தேனு.
வாமா.
எங்கடி மாப்பிள்ளைய காணா?
பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்காளே, பொண்ணை பார்க்க மாட்டேன், மாப்பிள்ளை எங்க மாப்பிள்ளை எங்கன்னு.
நீ வரதை யார் கண்டா? மாப்பிள்ளை தான் எங்கள் வீட்டுக்கு வரணும்.
ஓஹோ அப்படியா? அப்போ நான் அப்படியே நான் கிளம்புறேன். அப்புறம் எதுக்கு எனக்கு ஃபோன் அடிச்சு சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு சொன்னியா?
உன்னை விட எங்களுக்கு மாப்பிள்ளை தான் ரொம்ப முக்கியம். மாப்பிள்ளை எங்க?
நான் தப்பு பண்ணிட்டேன், முன்னாடி மாப்பிள்ளைய விட்டுருக்கணும். அப்போ தான் என்ன எங்கே எங்கன்னு கேட்டிருப்பேன்.
சரி விடுமா, உங்க அம்மாவை பத்தி தான் உனக்கு தெரியாதா? மாப்பிள்ளை எங்கம்மா?
மாப்பிள்ளை கார் பார்க் பண்ண போயிருக்காருப்பா.
ஓ அப்படியா?
என்னடா நல்லவனே, வெளியில கிளம்பிட்ட போல.
ஆமாம் தேனு, வெளியில கிளம்பிட்டேன். ஆமா, 2 நாள் இருக்க சொன்னா ரொம்ப ஓவரா பிக்கு பண்ணிக்கிறேன்னு பெரியம்மா சொன்னாங்க, அப்படியா?
ஆமாம், எங்கள் வீட்டில் வேலை இருக்காதா?
ஓ, நீங்க இருக்கிறது ஒரு வீடு, அதுல வேலை இருக்கு வேற.
டேய் ரொம்ப பேசாதடா, உனக்கும் கல்யாணம் ஆனாதான் தெரியும்.
கல்யாணம் ஆனா எனக்கு என்ன வேலை இருக்கு? எனக்கு ஒரு வேலையும் இருக்காதுப்பா.
பாப்போம், இப்போ இப்படி சொல்கிற, அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீயே சொல்லுவ, நான் வரலடி எனக்கு வேலை இருக்குது, என் பொண்டாட்டி திட்டுவா அப்படி இப்படின்னு.
எங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னு பார்த்தா பண்ணியே வைக்க மாட்டேங்கிறாங்களே. விட்டா எனக்கு 60வது கல்யாணம் தான் நடக்கும் போல.
ஏமா நீ இப்படி பண்ணுற? பாவம் அவன் எப்படி ஏங்கி போய் கிடக்குறான் பாரு. ஒரேடியா அவன் ஓடி போய் கல்யாணம் பண்ண போறான் நீங்கள் பண்ணுறதுக்கு.
ரொம்ப கரெக்டா சொன்ன தேனு, இதை தான் நான் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கேன் இப்ப.
டேய் டேய் அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதடா, கொஞ்சம் பொறுமையா இரு, அவங்களே கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
எங்க இந்த ஜென்மத்துல எனக்கு கல்யாணம்ன்றது நடக்கவே நடக்காது போல.
நீ உங்க அம்மாட்ட தாண்டா கேட்கணும் அதை.
என்ன கேட்கணும் என்கிட்ட? வாத்தேன்னு எப்போ வந்த?
இப்போதான் சித்தி வந்தேன்.
என்ன கேட்க சொல்ற என்கிட்ட?
இல்லை சித்தி, ராஜாவுக்கு எப்போ கல்யாணம்னு கேட்க சொன்னேன்.
இவனுக்கு எதுக்கு இப்போ கல்யாணம்? இவனுக்கு என்ன வயசு இருக்குல்ல? இன்னும் 2 வருஷம் போகட்டும், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சுக்கலாம்.
நான் சொன்னேன்ல பெரியம்மா, எனக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணங்கிறது நடக்கவே நடக்காது. ஸ்ட்ரைட்டா 60வது கல்யாணம் தான். இப்படியே போயிட்டு இருந்துச்சு. பேசாம நான் போய் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
டேய்,
என்னம்மா?
ஒரு அம்மா வச்சுக்கிட்டு பேசுற பேச்ச பாரு.
பின்ன என்னம்மா, எப்பதான் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போற?
அதான் பொண்ணு தான் பக்கத்துல தானடா இருக்கா.
பக்கத்துல இருந்தா மட்டும் என்ன பண்றது? கல்யாணம் பண்ணி வச்சா நாங்க பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போக போறோம்ல. கல்யாணம் பண்றதுல உனக்கு என்ன பிரச்சனை?
நீயே கேளுடா, உங்க அம்மாட்ட நான் நிறைய வாட்டி கேட்டுட்டேன். இந்நேரம் உனக்கு கல்யாணமே முடிச்சிருக்கலாம். அக்கா, எதுக்குக்கா என்னைய கோத்து விடுற?
பெரியம்மா சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? நீதாம்மா எல்லாத்துக்கும் காரணம். உனக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல சுத்தமா இஷ்டமே இல்லை போல. இல்ல உனக்கு என்னதான் பிரச்சனை? ஜீவா பிரச்சனையா? இல்ல கல்யாணமே பண்ணி வைக்க கூடாதுன்னு நினைக்கிறியா? ஜீவா பிரச்சனைன்னா சொல்லிடு, வேற பொண்ணா நான் பாக்குறேன். இல்ல எனக்கு கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்னு நினைக்கிறியா?
டேய், இப்ப என்னதான்டா பண்ண சொல்ற என்னைய?
நீ தான் தனிமரமா அப்படியே இருக்கனா உன் கூட என்னையும் சேர்த்து அப்படியே இருக்க சொல்ற?
டேய், அம்மாவை பத்தி என்ன வார்த்தை பேசுற நீ?
நீங்க சும்மா இருங்க பெரியம்மா, உங்களுக்கு எதுவும் தெரியாது.
சொல்லுமா, இப்ப என்னதான் உனக்கு பிரச்சனை?
பேசுடா பேசு. உன்னை பெத்து வளர்த்த பாவத்துக்கு என்னை இதுவும் பேசுவ, இதுக்கு மேலேயும் பேசுவ.
நான் என்ன கேட்குறேன், நீ என்னம்மா பேசுற? உண்மையாலுமே என் மேல அன்பு அக்கறை இருந்திருந்தா இந்நேரம் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டேன். சுத்தமா என் மேல நீ அன்பே இல்லாதனால தான் நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிறமா.
டேய் ராஜா, கொஞ்சம் அமைதியா இருடா.
நீங்க பேசாதீங்க பெரியம்மா, எனக்கும் எங்க அம்மாவுக்கும் உள்ள பிரச்சனை, நாங்களே இதை பேசிக்கிறோம்.
இப்போ என்னடா உனக்கு கல்யாணம் பண்ணணும் அவ்வளோதானே, பண்ணிக்கோ. நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்தா அதுவே எனக்கு போதும். நீ கல்யாணம் பண்ணாமல் ஒண்டிக்கட்டையாக இருக்கணும்னு எனக்கு என்ன ஆசையா? ஜீவா எனக்கு மருமகளாக வர்றதுல எனக்கு எந்த குறையும் இல்லை. உனக்கு அவளை தான் பிடிச்சிருக்குன்னா அவளையே கல்யாணம் பண்ணிக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த வாரமே நல்ல நாளாக பார்த்து உனக்கு நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், போதுமா?
பாத்தீங்களா பெரியம்மா, எங்க அம்மா சம்மதம் சொல்லிட்டாங்க.
ஆமாண்டா, உங்கள் அம்மா சம்மதத்துக்காக தான் இவ்வளோ நாள் நான் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தேன்.
அம்மாவே சம்மதம் கொடுத்ததுக்கப்புறம் இன்னமேட்டு டிலே பண்ணக்கூடாது. ஒழுங்கா சீக்கிரமா எனக்கும் ஜீவாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க.
நீ சொல்லிட்டு இல்லடா, ஜாம் ஜாம்னு பண்ணிடலாம்.
அம்மானா அம்மாதான். ரொம்ப தேங்க்ஸ்மா. சரி அப்போ நான் வெளியில கிளம்பிட்டு வரேன். வரேன் பெரியம்மா, ஜீவாவும் வெளியில வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஆ சரிடா, போயிட்டு வா.
டேய் ராஜா, ஒரு ரூட் கிளியர் ஆயிடுச்சு, இனிமே ஜாலி தான்.
ஆ thanks தேனு. ஹாப்பி தலை தீபாவளி தேனு.
ஆ தேங்க்ஸ்டா.
சரிம்மா, அப்போ நான் கிளம்புறேன்.
ஆ பார்த்து போயிட்டு வாடா. அக்கா, எனக்கும் என் பையனுக்கும் சண்டை மூட்டி விடுற மாதிரி மூட்டி விட்டு கடைசியில் என் பையனை எனக்கு எதிராக திருப்பி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிட்டில. எப்போ நான் அந்த கல்யாணத்துக்கு ஒத்துருக்கலாம். ஆனால் இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன். இந்த செம்பா லேசுப்பட்ட ஆள் கிடையாது. ஏற்கனவே என் பையனுக்கு நடக்க இருந்த கல்யாணத்தை அவளை தள்ளி விட்டு நான் தான் நிறுத்தினேன். இப்போ மட்டும் நான் விட்டுருவேனா? நான் இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன்.
சின்னம்மா சொல்றத வச்சு யோசிச்சு பார்த்தா ஒருவேளை நம்ம கீதா யாரையாவது லவ் பண்ணி கூட்டிட்டு வந்துட்டா அப்ப என்னால எதுவுமே செய்ய முடியாது. என் பொண்ணு அப்படி பண்ண மாட்டான்னு நான் உறுதியாகவும் சொல்ல முடியாது. இப்போ என்னதான் பண்றது, எனக்கும் ஒன்றும் புரியல. கீதாவே ஒரு வார்த்தை கேட்போம். கீதா, கீதா.
ஆ சொல்லுங்கப்பா.
கீதா, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
ஆ என்னப்பா?
இல்லைம்மா, உனக்கு ஜாதகம் பார்த்தேன்.
என்னது ஜாதகமா?
ஆமாம்மா, உனக்கும் வயசாகிக்கிட்டே போகுதுல்ல.
ஆ என்னப்பா சொன்னாங்க?
இல்லை, இந்த வருஷம் நியூ இயர் பிறக்குதுல்ல, அந்த வருஷத்தோட உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னாங்க.
என்னப்பா திடீர்னு இப்படி சொல்றிய?
என்னம்மா சொல்றது, ஜாதகத்துல அந்த மாதிரி இருக்கு. உனக்கு எதுவும் ஆட்சேபனை இல்லையே? மாப்பிள்ளை எதுவும் நான் பார்க்க ஆரம்பிக்கட்டுமா?
அப்பா இன்னும் ஒரு 2 வருஷம் போகட்டுமே.
ஏன் இருக்க இருக்க உனக்கும் வயசாகிக்கிட்டே போகுது இல்லம்மா. இப்போவே 22 வயசாயிடுச்சு. 23 வயசுல பண்ணாதானே அதுக்கப்புறம் பேரம்பேத்தியெல்லாம் எடுக்க முடியும்.
ஏன்பா இப்போல்லாம் 25 வயசில் கூட கல்யாணம் பண்ணிக்கிறாங்கல்ல. ஒரு 2-3 வருஷம் போகட்டுமே. நான் இப்போ தான் ஒரு நல்ல போஸ்டிங்க்கு வந்திருக்கேன். இப்போ திடீர்னு கல்யாணம்னா லீவ் போடுற மாதிரி வரும். அப்படின்னா எனக்கு இன்க்ரிமெண்ட்லாம் கம்மி பண்ணிடுவாங்கப்பா. அப்புறம் சேலரியிலையும் இன்க்ரிமெண்ட் பண்ண மாட்டாங்கப்பா.
பரவாயில்லம்மா, போயிட்டு போகுது. கல்யாணம் பண்ணி வச்சுட்டா மாப்பிள்ளை நல்லா பார்த்துக்கிட்டா அதுவே போதும் தானே. நீ சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
என்னப்பா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் தானே சொன்னீங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு போனாலும் நீ வேலைக்கு போகணும் அப்படி இப்படின்னு. இப்போ வந்து இப்போ சொல்கிறீங்க?
எல்லாம் சொன்னேன் தாம்மா. அப்போ இருந்த நேரங்காலம் வேற, இப்போ இருக்கிற நேரங்காலம் வேற. காலங்கள் மாறிக்கிட்டே தானேம்மா இருக்கு. மாப்பிள்ளை வீட்டில் வேலைக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ஏப்பா மாப்பிள்ளை எதுவும் பார்த்து வச்சுருக்கீங்களோ?
அதெல்லாம் இல்லைம்மா, ஜாதகம் மட்டும்தான் பார்த்தேன். இந்த அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளார உனக்கு முடிக்கலைன்னா 27 வயசுல தான் கல்யாணம் ஆகும்னு ஜாதகத்தில் சொல்லிட்டாங்க. அதுதான் என்ன ஏதுன்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு. உனக்கு ஓகே தானேம்மா?
அப்பா எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணமே இல்லை. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போகட்டுமே. ஏன் நான் 27 வயசில் கூட கல்யாணம் பண்ணிக்கிறேன்?
என்ன 27 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆமாப்பா, அப்போதைக்கு என்ன மாப்பிள்ளை வருதோ அதை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு கல்யாணமே வேண்டாம்ப்பா. எனக்கு கல்யாணத்தில் இஷ்டம்லாம் இல்லை. அப்புறம் உங்கள் இஷ்டம். நான் வரேன்ப்பா.
என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? ஒருவேளை அக்கா சொன்னது சரிதானோ? இவ மனசுல யாரோ இருக்காங்க. கூடிய சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். அப்படி இல்லைன்னா நல்ல மாப்பிள்ளையா கொண்டு வந்து இவ முன்னாடி நிறுத்தி சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சு அமைச்சிடணும். என்ன பண்ணலாம்?